கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்க வேண்டும், கிறிஸ்தவர்களுக்கு எப்படிப்பட்ட குண லட்சணங்கள் இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்க வேண்டும் என்பது பற்றி வேதாகமத்தில் இருந்து பழைய ஏற்பாடு ஆரம்பம் முதல் புதிய ஏற்பாடு முடியும் வரை உள்ள வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கும் நபர்களின் வாழ்க்கையிலிருந்து நாம் எதை கற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களிடம் இருந்த எந்த குணாதிசயத்தை நாமும் கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் கிறிஸ்தவர்களுக்கு இருக்க வேண்டிய ஐம்பது குணலட்சணங்கள், குணாதிசயங்கள் என்கின்ற இந்த பதிவில் ஒவ்வொன்றாக வசன ஆதாரங்களுடன் பார்ப்போம். வீடியோவை லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக எபிரேயர் பதினொன்னு எட்டு முதல் பத்து வசனத்தின்படி ஆபிரகாமை போல பூரண விசுவாசியாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ஆறு முதல் பனிரெண்டு வசனத்தின்படி ஈசாக்கை போல கீழ்ப்படுகிற மகனாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக ஆதியாகமம் இருபத்தி எட்டு பத்து முதல் பதினேழு முப்பத்தி ஒன்னு மூணு வசனங்களின்படி யாக்கோபை போல தேவ தரிசனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நான்காவதாக ஆதியாகமம் ஐந்து இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நாலு எபிரேயர் பதினொன்னு ஐந்து ஆறு வசனங்களின்படி ஏனோக்கை போல தேவனோடு சஞ்சரிக்கின்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஐந்தாவதாக ஆதியாகமம் நாலு ஒன்று முதல் ஐந்து மற்றும் எபிரேயர் பதினொன்னு நாலு வசனத்தின்படி ஆபேலை போல தேவனுக்கு பிரியமான காணிக்கையை ஆராதனையை செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆறாவதாக ஆதியாகமம் ஆறு இருபத்தி ரெண்டு ஏழு ஐந்து வசனத்தின்படி நோவாவைப் போல கர்த்தருடைய கட்டளைகளின்படி யாவையும் செய்து முடிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஏழாவதாக ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நாலு வசனங்களின்படி யோசேப்பை போல கனி தரும் செடியாக இருக்க வேண்டும். எட்டாவதாக எபிரேயர் பதினொன்னு இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு வசனங்களின்படி மோசேவை போல அநித்தியமான பாவ சந்தோஷங்களை வெறுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒன்பதாவதாக எபிரேயர் ஐந்து நாலு வசனத்தின்படி ஆரோனை போல பரிசுத்த கிரீடம் என்கின்ற பட்டத்தை அணிந்தவர்களாக இருக்க வேண்டும். பத்தாவதாக உபாகமம் ஒன்னு முப்பத்தி ஆறு வசனத்தின்படி காலேபை போல கர்த்தரை எப்பொழுதும் உத்தமமாக பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். பதினோராவதாக யோசுவா இருபத்தி நாலு பதினைந்து பதினாலு எட்டு யாத்திராகமம் முப்பத்தி மூணு பதினொன்னு வசனத்தின்படி யோசுவாவை போல கர்த்தரை பக்தியோடு சேவிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். பனிரெண்டாவதாக ஒன்னு சாமுவேல் பதினாறு பதினெட்டு வசனத்தின்படி தாவீதை போல காரிய சமர்த்தனாக இருக்க வேண்டும். பதிமூன்றாவதாக ஒன்னு ராஜாக்கள் நாலு இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்களின்படி சாலமோனை போல ஞானவான்களாக இருக்க வேண்டும். பதினாலாவதாக எஸ்ரா ஏழு ஆறு பத்து வசனத்தின்படி எஸ்ராவை போல சிறந்த வேத ஆராய்ச்சியாளர்களாக இருக்க வேண்டும். பதினைந்தாவதாக ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்று வசனத்தின்படி நப்தலியைப் போல இன்பமான வசனங்களை வசனிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பதினாறாவதாக உபாகமம் முப்பத்தி மூணு பனிரெண்டின்படி பென்யமீனை போல கர்த்தருக்கு பிரியமானவனாக இருக்க வேண்டும். பதினேழாவதாக நியாயாதிபதிகள் ஒன்று ரெண்டு ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது எட்டு வசனத்தின்படி யூதாவைப் போல தைரியமாக கர்த்தருக்காக யுத்தம் செய்ய முன்னணியில் நிற்க வேண்டும்.
பதினெட்டாவதாக யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு, உபாகமம் முப்பத்தி மூணு எட்டு முதல் பத்து, எண்ணாகமம் மூணு பனிரெண்டு பதிமூணு நாற்பத்தி ஒன்று வசனங்களின்படி லேவியைப் போல பக்தி வைராக்கியமாக இருக்க வேண்டும். பத்தொன்பதாவதாக ஒன்னு சாமுவேல் பதினெட்டு ஒன்று வசனத்தின்படி யோனத்தானைப் போல சிநேகிக்கிறவனாக இருக்க வேண்டும். இருபதாவதாக ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு, யாக்கோபு ஐந்து பதினேழு பதினெட்டு வசனங்களின்படி எலியாவைப் போல ஊக்கமாக ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இருபத்தி ஒன்னாவதாக ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பது பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்னு, ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு ஒன்பது முதல் பதினைந்து வசனங்களின்படி எலிசாவைப் போல தன்னை முற்றிலும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இருபத்தி ரெண்டாவதாக நியாயாதிபதிகள் பதினொன்னு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது, பிரசங்கி ஐந்து நாலு ஐந்து, நீதிமொழிகள் இருபது இருபத்தி ஐந்து வசனத்தின்படி யெப்தாவை போல கர்த்தரிடம் பண்ணிய பொருத்தனைகளை சரியாக செய்து நிறைவேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த யெப்தா கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணபடியே தனது மகளை பலியிட்டாரா இல்லையா என்பதற்கான பதில் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். இருபத்தி மூன்றாவதாக எஸ்தர் மூணு ஒன்று முதல் ஐந்து ஐந்து ஒன்பது வசனத்தின்படி மொர்தெகாயைப் போல எந்த சூழ்நிலையிலும் ஆமான் என்கின்ற ஆகாகியனை, அதாவது சாத்தானை வணங்கி நமஸ்கரியாதவர்களாக இருக்க வேண்டும். இருபத்தி நான்காவதாக ஒன்னு சாமுவேல் பனிரெண்டு மூணு எட்டு ஒன்று முதல் மூணு, எண்ணாகமம் பதினாறு பதினாலு பதினைந்து, அப்போஸ்தலர் இருபது முப்பத்தி மூணு, எபிரேயர் மூணு ரெண்டு வசனங்களின்படி சாமுவேலை போல பரிதானங்களை வெறுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இருபத்தி ஐந்தாவதாக நியாயாதிபதிகள் ஆறு பதினொன்று முதல் பதினாறு, ஏழு ஒன்று முதல் இருபத்தி ஐந்து, எபேசியர் ஆறு பத்து முதல் பதினெட்டு வசனங்களின்படி கிதியோனைப் போல ஆவிக்குரிய யுத்த வீரராகவும் பராக்கிரமசாலியாகவும் இருக்க வேண்டும். இருபத்தி ஆறாவதாக நெகேமியா ஐந்து பதினெட்டு பத்தொன்பது வசனங்களின்படி நெகேமியாவைப் போல சுயவெறுப்பு உடையவர்களாக இருக்க வேண்டும். இருபத்தி ஏழாவதாக ரெண்டு சாமுவேல் பனிரெண்டு ஒன்று முதல் பதினைந்து வசனங்களின்படி நாத்தானைப் போல பாவத்தை ஞானமாக கடிந்து உணர்த்துகின்ற தீர்க்கதரிசிகளாக இருக்க வேண்டும். இருபத்தி எட்டாவதாக தானியேல் பத்து பதினொன்று வசனத்தின்படி தானியேலைப் போல பிரியமான புருஷனாக இருக்க வேண்டும். இருபத்தி ஒன்பதாவதாக எரேமியா ஒன்பது ஒன்று பதினாலு பதினேழு வசனங்களின்படி எரேமியாவைப் போல ஆத்தும பாரம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். முப்பதாவதாக ஏசாயா ஆறு ஒன்று முதல் ஐந்து வசனங்களின்படி ஏசாயாவைப் போல பரம தரிசனங்களை காண்கின்றவர்களாக இருக்க வேண்டும். முப்பத்தி ஒன்னாவதாக ரெண்டு சாமுவேல் பதினேழு இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது, பத்தொன்பது ரெண்டு முப்பத்தி மூணு வசனங்களின்படி பர்சிலாவை போல தேவ ஜனங்களுக்கு தாராளமாக உதவுகின்றவர்களாக இருக்க வேண்டும். முப்பத்தி ரெண்டாவதாக யோபு ஒன்று இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ரெண்டு ஒன்பது பத்து மற்றும் யாக்கோபு ஐந்து பதினொன்று வசனங்களின்படி யோபுவை போல சோதனை காலத்திலும் கூட பொறுமைசாலியாக இருக்க வேண்டும். முப்பத்தி மூன்றாவதாக ரூத் ரெண்டு பதிமூணு வசனத்தின்படி போவாசை போல ஆறுதலாகவும் பட்சமாகவும் பேசுகின்றவர்களாக இருக்க வேண்டும். முப்பத்தி நான்காவதாக ஒன்று நாளாகமம் நாலு ஒன்பது பத்து வசனங்களின்படி யாப்பேசை போல தேவனிடம் ஜெபித்து கனம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். முப்பத்தி ஐந்தாவதாக எண்ணாகமம் ஏழு பனிரெண்டு முதல் பதினேழு, ஒன்று நாளாகமம் ரெண்டு பத்து, ரெண்டு கொரிந்தியர் எட்டு ரெண்டு, ஒன்பது ஆறு ஏழு வசனங்களின்படி நாகசோன் பிரபுவை போல முதலாவதாக உற்சாகமாக காணிக்கை செலுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். முப்பத்தி ஆறாவதாக மத்தேயு மூணு பதினொன்னு, மார்க்கு ஒன்று ஏழு, லூக்கா மூணு பதினாறு, யோவான் ஒன்று ஆறு, ஐந்து முப்பத்தி ஐந்து வசனங்களின்படி யோவான் ஸ்நானகனைப் போல தன்னைத்தானே தாழ்த்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். முப்பத்தி ஏழாவதாக லூக்கா ரெண்டு இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ரெண்டு வசனங்களின்படி சிமியோனைப் போல நீதியும் தேவபக்தியும் உள்ளவர்களாகவும் ஆவியின் ஏவுதல் உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். முப்பத்தி எட்டாவதாக லூக்கா பத்தொன்பது ஒன்று முதல் பத்து, நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூணு, அப்போஸ்தலர் பத்தொன்பது பதினெட்டு முதல் இருபது வசனங்களின்படி சகேயுவை போல தன் பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிடுகின்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். முப்பத்தி ஒன்பதாவதாக யோவான் ஒன்று நாற்பத்தி ஏழு வசனத்தின்படி நாத்தான் வேலை போல கபடற்ற உத்தமர்களாக நாம் இருக்க வேண்டும். நாற்பதாவதாக அப்போஸ்தலர் பத்து ஒன்று முதல் நாற்பத்தி எட்டு வசனங்களின்படி கொர்னேலியுவை போல தேவ பக்தியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாற்பத்தி ஒன்னாவதாக அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தி ஒன்று முதல் அறுபது வசனங்களின்படி ஸ்தேவானை போல சத்தியத்திற்கு சாட்சியாக நின்று இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக மரிக்கவும் கூட ஆயத்தமாக இருக்க வேண்டும். நாற்பத்தி ரெண்டாவதாக அப்போஸ்தலர் எட்டு முப்பத்தி ஆறு முதல் நாற்பது வசனங்களின்படி எத்தியோப்பியா மந்திரியைப் போல முழு இருதயத்தோடும் வசனத்தை விசுவாசித்து தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். நாற்பத்தி மூன்றாவதாக யோவான் பதிமூணு இருபத்தி மூணு இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்று இருபது உன்னத பாட்டு எட்டு ஐந்து வசனங்களின்படி யோவானைப் போல இயேசுவின் மார்பில் சாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும். நாற்பத்தி நான்காவதாக அப்போஸ்தலர் நாலு எட்டு வசனத்தின்படி பேதுருவைப் போல பரிசுத்த ஆவியானவரின் நிறைவும் வல்லமையும் உடையவர்களாக இருக்க வேண்டும். நாற்பத்தி ஐந்தாவதாக அப்போஸ்தலர் இருபது பதினேழு முதல் முப்பத்தி ஐந்து, ரோமர் ஒன்று பதினைந்து பதினாறு வசனங்களின்படி அப்போஸ்தலனாகிய பவுலைப் போல வெட்கப்படாமல் ஊழியம் செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். நாற்பத்தி ஆறாவதாக ஒன்று தீமோத்தேயு ஒன்று ரெண்டு, அப்போஸ்தலர் ஒன்பது இருபத்தி ஒன்பது வசனங்களின்படி தீமோத்தேயுவை போல உத்தம சீஷனாக இருக்க வேண்டும். நாற்பத்தி ஏழாவதாக அப்போஸ்தலர் நாலு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு, யாத்திராகமம் இருபத்தி ஐந்து ரெண்டு, முப்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்பது வசனங்களின்படி பர்னபாவை போல ஊழியத்திற்கு மனப்பூர்வமாக கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். நாற்பத்தி எட்டாவதாக மூணு யோவான் ஒன்று முதல் ஆறு வசனங்களின்படி காயுவை போல சத்தியத்தின்படி நடக்கிற அன்பனாக இருக்க வேண்டும்.
நாற்பத்தி ஒன்பதாவதாக பிலிப்பியர் ரெண்டு இருபத்தி ஐந்தின் படி எப்பாப்பிரோதீத்துவை போல குறைச்சலுக்கு உதவி செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். கடைசியாக ஐம்பதாவதாக யோவான் பத்தொன்பது பதினேழு, மத்தேயு பத்து முப்பத்தி எட்டு, லூக்கா பதினாலு இருபத்தி ஏழு, ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பதினொன்று பன்னிரெண்டு வசனங்களின்படி ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை போல பாடுகள், பரிகாசங்கள், நிந்தைகள், அவமானங்கள், கொடிய வேதனைகளின் மத்தியில் சிலுவை சுமக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட குணாதிசயங்களையும் குணலட்சணங்களையும் உடைய கிறிஸ்தவர்கள் தேவனால் உயர்த்தப்பட்டு மேன்மையான ஆசீர்வாதங்களை அடைவார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்போது நாம் பார்த்த இந்த ஐம்பது குணலட்சணங்களையும் குணாதிசயங்களையும் பெற்றுக்கொள்ள நாம் ஜெபிப்போம். ஜெபித்தால் மட்டும் போதாது, முடிந்தவரை முயற்சியும் செய்வோம். கர்த்தர் தாமே நம்மை வழி நடத்துவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.